அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து வட இந்தியர்களுக்கு உண்டான ஹோலி பண்டிகை கொண்டாடப்பட்டது. நேற்று வந்து மாசி மகம் கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு வந்து பூர நட்சத்திரம் முடிஞ்சு உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு உண்டான குணாதிசயங்கள்னு இல்லை, உங்களோட வாழ்க்கை என்ன நிலையில இருக்குது, உங்களோட மனநிலை என்ன நல்ல நிலையில இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருமே பொது பலன் பொது பலன் ராசி இப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறதுலாம் ஓகே. ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற விதம் வேறையாக தான் இருக்குது. அது யாராலையும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயமும் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அதுக்கு உண்டான வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 14/3/2025 மாசி மாதம் 30ஆம் தேதி, குரோதி வருடம் வெள்ளிக்கிழமை. தேதி பார்த்தீங்கன்னா பகல் 12:24 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. கிரிவலம் போகிறவங்களாம் போயிட்டு காலையிலேயே வந்துடுவீங்க. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உத்திர நட்சத்திரம், அதாவது மறுநாள் காலையில் 8 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நாளும் சித்த யோகமாகவும் இருக்குது. இன்றைக்கி காருடையார் நோன்பு கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:17க்கும் சூரியன் மறைவு மாலை 6:19க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை இருக்குது. நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:47 முதல் 12:18 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 3:18 முதல் 4:49 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:47 முதல் 9:17 வரை இருக்குது. இப்போது பௌர்ணமியில் ஏற்கனவே நேற்று எல்லா விஷயமும் சொல்லியாச்சு. என்ன காரியங்கள்லாம் செய்யலாம், அதாவது உடல் நலம் தரக்கூடிய விஷயங்கள், ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்கள், கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் உறுதி செய்தல், சிலைகள் கலைகள் எழுதுறது, ஆயுதம் பயில நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த திதி வந்து பௌர்ணமி திதியாக இருக்குது. இன்றைக்கி உத்திர நட்சத்திரத்துலேயும் சீமந்தம், பூ முடிக்க, உணவு வழங்க, சாமி கும்பிட, திருமணம் செய்யறதுக்கும், சாமி கும்பிடும் இடம் அமைக்க, புது வீடு புக, காலி செய்யறதுக்கு, தாலி செய்யறதுக்கு, கடல் கடந்த பயணம் மேற்கொள்ள ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரமாக இருக்குது. இப்போது மேஷ ராசிக்கு மகிழ்ச்சி, ரிஷப ராசிக்கு வீரம், மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு அன்பு, துலாம் ராசிக்கு இழப்பு, விருச்சிக ராசிக்கு விரயம், தனுஷ் ராசிக்கு சோர்வு, மகர ராசிக்கு மேன்மை, கும்ப ராசிக்கு விரோதம், மீன ராசிக்கு அச்சம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்னைக்கு மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதெல்லாம் மனசங்கடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை அமைதியாக கையாள வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் எந்த விஷயத்தையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலை விஷயமா பயணங்களால் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. நீங்கள் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட செயல்களை உற்சாகத்தோட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு சில விஷயங்களில் ஏமாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதையும் தாண்டி சவால்களை கடந்து வர வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களை தொடர்ந்து செய்கிறது நல்லது. முயற்சிகள் அதிகம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா ஒரு சில சாதகமான பலன்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொணக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பாதிப்பு இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ஒன்றாவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் தேவையில்லாத மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியாக சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பார்த்த பராத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரா மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக உங்களோட காரியங்களை செஞ்சீங்கன்னா கொஞ்ச நாளாக அமைதியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அவங்க மூலிமா சின்ன சின்ன இடையூறுகளும் தடைகளும் பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்களே கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட துணைக்கிட்ட கொஞ்சம் இந்த மாதிரி ஈகோவையோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட பண வரவு இருக்காது. அது செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறத பராமரிக்க முடியாதது கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முறையான உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஓய்வு எடுக்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தெரியும். அதன் மூலியமாக மன மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்க வழியில் சுப செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட அணுகுமுறையில் விட்டு கொடுத்து போகிற போக்கு பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக ஆக்கி தர மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை பெற்று தர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான பலன்கள் உண்டு. இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியோடும் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதாவது அஃபிஷியலாக ஒரு மீட்டிங்கோ இல்லைனா வந்து குரூப் லஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ப்ரொஃபஷ்னலான அணுகுமுறை இன்றைக்கி நல்லாவே உங்களுக்கு பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட உறவும் அன்பும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு அன்பும் பாசத்தையும் வெளிப்படுத்தி துணை இன்னைக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகம் மூலிமா பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக உங்களோட வேலைகளை பங்கு வர்த்தகத்தில் செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் இல்லாத ஒரு நாள். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு இனிமையான நாளாகவே இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் தேவையில்லாத டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான முறையில் நீங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாவோ சீரியஸாவோ எடுத்துக்கிட்டு குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவு ஏற்படுற மாதிரியோ சண்டைகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா துணையோட வழியில், மனைவியோட வழியில் உறவினர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பெரிய முன்னேற்றம் எதிர்பார்க்க வேண்டாம். நாளை வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான பணிகளை முடிக்க இயலாத நிலை இருக்குது. அது சில விஷயங்களில் தாமதப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பேர் கெடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசணும். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் புரிதல் தவறாக போய் வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் பணத்தை இன்னைக்கு கவனமாக கையாள வேண்டியது அவசியம். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பதட்டமும் குழப்பமும் ஏற்படும். கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். இருந்தாலும் கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு தூக்கம் தூங்குங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருக்குது. பதட்டமும் இருக்குது, சந்தோஷமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. காலையிலேயே ஆனந்தமான செய்திகள் வந்து சேரும். பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறனால நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளில் கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க மூலியமா ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சரளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு பெறக்கூடிய நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் ஒரு சிலருக்கு முன்னேற்றம் தெரியும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சமநிலையான மனநிலையோட நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக தனித்து செய்கிறது நல்லது. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி அதிகமாக இருக்கிற வேலைகளை கொஞ்சம் திட்டமிட்டு சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வேலைகளை தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட உணர்வுகளை தொணக்கிட்ட வெளிப்படுத்துறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக பேசுகிறதும், நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டு நெகட்டிவாக பேசாமல் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசி துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. சளி இல்லைன்னா இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நிதானம் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இன்னைக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூடும் பாசிட்டிவ் எண்ணங்களும் அதிகமாக தேவைப்படுது. மாலை நேரத்துலையோ இல்லைனா தனிமையாக வெளியில் போயிட்டு வர்றது உங்களோட மனசுக்கு கொஞ்சம் அமைதி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். தனியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய மனிதர்களோட உதவியில் தொழிலில் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பண விஷயத்துலையும் நேரத்துலையும் கொஞ்சம் சிக்கனமாக கவனமாக பார்த்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. தவறுகள் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்றைக்கி தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முறைப்படி செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் கவனமாக செய்கிறது நல்லது. இல்லைனா வேலையில் பேர்கெட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கிற மாதிரி சகஜமாக பேசி பழகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சின்ன சின்னதெல்லாம் பெருசாக்கி பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கும், செலவுகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை முறையாக செலவு செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது. கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம், நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது அவசியம். அதிக அளவில் நீரை குடிக்கிறது நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்காமல் வச்சிருக்கும். இன்னைக்கு கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு பதட்டம் கொஞ்சம் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு தன்னம்பிக்கையும் அமைதியான மனநிலையிலையும் இன்னைக்கு நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட முக்கியமான செயல்களை செஞ்சு முடித்து நல்ல ஒரு திருப்தியை உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய கடன்கள் குறையும். அதனால் மனசுக்கு கொஞ்சம் நாள் நிறைவாகவே போகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தோட இன்னைக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் சந்தோஷமாக நாளை கொண்டு போகவும் வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகள் ஜாலியாக செய்யுங்க, மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லாமே சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில பாராட்டும் பேரும் கிடைக்கும். சில புதிய வாய்ப்புகளும் இன்னைக்கு தேடி வர வாய்ப்பு. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்த வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் நல்ல ஒரு பிணைப்பும் புரிதலும் நல்ல நிறையவே இருக்குது. நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்திக்கிட்டு நாளை வந்து இனிமையாக ஜாலியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தோட நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் மனநிறைவும் மன திருப்தியும் நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளும் சந்தோஷமான சுப செலவுகள், திருப்தியாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பற்றியும் பயப்படாமல் நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலோட ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் தேடி வர வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுற விதமாக தான் நாள் நல்லாவே இருக்குது. இன்னைக்கு ஈஸியாக வந்து உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு அடையாளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் உங்களை உச்சத்துக்கு அழைத்து செல்கிற வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பசங்களை பொறுப்பாக செயல்படுறது, தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு எல்லாமே உங்களுக்கு நாள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால குடும்பத்திலையும் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. எடுத்த நினச்ச விஷயங்களை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்குது.
வேலை செய்கிற இடத்துல நன்மையும் பாராட்டும் நிறையவே உண்டு. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வுக்கோ உண்டான வாய்ப்புகள் அமையும். எதிர்காலத்துக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை பராமரிக்கிற நட்பான அணுகுமுறை நல்லாவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு பிணைப்பை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக இன்னைக்கு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். துணையோட இன்னைக்கு இனிமையான தருணங்களை அனுபவிக்க ரெடியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா சேமிப்பு அதிகமாகும். இன்னைக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோட இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தெளிவான நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டியதாக தான் இருக்குது. பிரச்சனைகளும் பொறுப்புகளும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கடின உழைப்பு தேவை. பசங்களால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் கூட அந்த மனஸ்தாபங்கள் நீங்கிற மாதிரியும் இருக்குது. பிரச்சனைகளும் புகஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது நல்லதாகவும் இருக்கும், பிரச்சனைக்குரியதாகவும் இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக இருக்குது. அடுத்தவங்க கூட பேசி பழகி நண்பர்களாக்கிக்கவும், அதே மாதிரி மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு மாலை நேரத்தில் வெளியில் போகிறதும் நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் நல்லதாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைக்கு அப்புறம் முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் மனசில் இருக்க குழப்பமும் பதட்டமும் வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வேலையை கொஞ்சம் தள்ளி போடாமல் உங்களோட வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா சில வேலைகள் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. அது அடுத்த நாளுக்கு உண்டான ப்ரெஷரை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுற நாளாக இருக்குது. அது உறவில் புரிதலை குறைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை அமைதியாக, சந்தோஷமாக, பொறுமையாக, கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கடன்கள் வாங்கி கடன் அடைக்கிற மாதிரி இருக்குது. அதை முயற்சி செய்யாதீங்க. கையில் இருக்கிற பணத்தை சின்ன அளவுலையாவது கடனை அடைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மூலியமாக மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசில் பல குழப்பங்களும் சிந்தனைகளும் நிறையவே இருக்குது. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எதுவுமே புரியாத ஒரு நாளாக இருக்கும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் நாள் உங்களுக்கு சாதகமாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சில தடைகளும் தாமதங்களும் சவால்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நாளை சாதகமாக்கிக்க முடியும். பகல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துலையும் மனசை பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். தேவையில்லாத தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையோட பொறுப்பாக உங்களோட பணிகளை செய்கிறது நல்லது. அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு பிரச்சனையாக இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வேலை இழப்பு வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை நடந்துக்கிற விதம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து அறிவுபூர்வமாக பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சில விஷயங்களை பேசி தீர்க்கலாம், முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கட்டுப்பாடு இருக்குது. அதாவது வரவு கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, தேவையில்லாத செலவுகள் இருக்குது. அதனால் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வெளியிடங்களில் உணவு சாப்பிடும்போது கவனமாக இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது நல்லது. வெளியில் சாப்பிடாம உடலை பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கலவையான நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. காலையிலேருந்து சந்தோஷமாக போனால் மாலையில் பிரச்சனைகள் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நிதானமாக வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. அது மூலிமா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். செய்யக்கூடிய வேலை, செயல்கள், காரியங்கள் எல்லாமே நிதானமும் கவனமும் அவசியமாக தேவை. இன்னைக்கு சுபகாரியங்களில் பங்கு கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மாலையிலேருந்து கொஞ்சம் மனசு வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் ஏற்படுறதுனால சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களோட இன்னைக்கு நாளை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாள் கொஞ்சம் உங்களுக்கு அமைதியாக போகும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் மாலையில் இருக்குது. மாலையில் செய்யக்கூடிய வேலைகளை காலையிலேயே திட்டமிட்டு முடிக்க வேண்டியது ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு தவறுகளும் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். கவனமாக கொஞ்ச நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். காலையில் ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்லது. முடிஞ்சால் தன்மையாக தனக்கூட பேசி மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை பகிர்ந்துக்கிட்டு தெளிவான சிந்தனைகளோட நாளை கொண்டு போங்க. உங்களுக்கிட்ட இன்னைக்கு பாசிட்டிவான அணுகுமுறை தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்கும். ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா விரயம்ங்கிற பேரில் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மாலையில் எங்கே வெளியில் போனாலும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அந்த காலையில இருந்த ஆரோக்கியம் மாலையில் இல்லை. தேவையில்லாத பதட்டமும் மனக்குழப்பமும் தேவையில்லாமல் ஒட்டிக்கிச்சு, அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு நேரத்துக்கு போய் நல்லா ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களோட வெற்றி பார்த்தீங்கன்னா விரைவான முடிவு எடுக்கிறதுல நல்லாவே சாதகமாக இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடித்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளாக இருக்குது. பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் விலகி சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களோட ஆலோசனைகளால் தடைகள் விலகி முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க சந்தோஷமாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனைகள் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட முயற்சிக்கான நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகளையும் அதே மாதிரி முக்கியமான கடினமான பணிகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற திறமை இன்னைக்கு வெளிப்பட்டு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்துக்கு நாள் வழிவகுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்லுறவை பராமரிப்பீங்க. சந்தோஷமாக ஜாலியாக வெளியில் போயிட்டு வர மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியும் நல்ல ஒரு நிறைவான மனநிலையும் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாகவே இந்த நாளை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நல்லா இருக்குது. செலவுகளும் பார்த்தீங்கன்னா குடும்ப சந்தோஷத்துக்கான செலவுகளுங்கிறதுனால எந்த ஒரு கவலையும் இல்லாத ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனைகள், தெளிவான செயல்பாடு ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். மீன ராசிக்கு இன்னைக்கு ஒரு ஏற்றமிக்க இனிமையான நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக அமையும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. குறிப்பாக ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஷார்ட்ஸும் மற்ற வகையான வீடியோக்களும் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த வீடியோவையும் தவற விடாமல் பாருங்கள். இதுக்கு மேலே புதுசு புதுசாக சில விஷயங்கள் வீடியோவாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பொறுமையும் நிதானமும் எல்லா ராசிக்கும் தேவை. காலையிலே ராசி பலன் பாருங்கள். அப்போ தான் நாளை வந்து நீங்கள் திட்டமிட்டு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். மாலை நேரங்களில் ராசி பலன் பார்க்கறது பலன் தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது. அது அடுத்த நாளுக்கு உண்டான பலனை பார்க்கறது தான் நல்லது. அனைவருக்கும் நாள் இனிதாய் அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.